ஓம் கணேசாய நமக. பணிவர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். ஆல்ரெடி ராகு மீன ராசியில தான் இருக்கிறார். இந்த ராகு பகவான் வந்து சராசரியாக ஒன்றரை ஆண்டு காலம் ஒரு ராசியை கடப்பதற்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய காலகட்டம். அவருடைய அதாவது ஒரு ராசியிலே பயணம் என்பது கிட்டத்தட்ட பதினெட்டு மாதங்கள். எக்ஸாக்ட்லி அப்படின்னு சொல்ல முடியாது, அதில் பத்து நாள் இருபது நாள் முன்ன பின்ன வரும். இந்த பெயர்ச்சி அடைந்த மேசத்திலிருந்து பெயர்ச்சி அடைந்து இந்த ராகு பகவான் ரேவதி நாலு பின்னோக்கி செல்லக்கூடிய ஆகினால ரேவதி நான்கு மூன்று இரண்டு ஒன்று இந்த ரேவதி ஒன்றாம் பாதத்தில் இப்பொழுது பயணம் செய்து கொண்டிருக்கின்றார். இந்த காலகட்டத்தில் வந்து இருபத்தி ரெண்டு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மூன்று மணி நான்கு நிமிடம் அளவில் இந்த செவ்வாய் என்று சொல்லக்கூடியவர், அதாவது ஆட்சி மூல திரிகோணத்தில் இருக்கின்ற சனியோடு கூடியிருந்த அந்த செவ்வாய், இந்த சனியும் செவ்வாயும் முரடர்கள். அவங்க சனி என்பவன் வந்து தன் சொந்த வீட்டில் மூலத்திரிகோண வீட்டில் இருந்தார். அவரோடு பயணம் செய்து வந்த அந்த செவ்வாய் பகவான் இப்பொழுது இன்னொரு முரட்டுத்தனமான கிரகமாகிய ராகுவோடு சேர்ந்து பயணிக்க போகின்றார். இந்த பயணம் என்பது வந்து இருபத்தி ரெண்டு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் சேருகின்றவர் முப்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை அந்த ராகுவோடு பயணம் செய்கின்றார். கிட்டத்தட்ட மே மாத பலன்கள் என்று கூட வைத்துக் கொள்ளலாம். மே மாசத்துல என்ன பலன் நடக்கும் அந்த மே மாசத்துக்கு அப்படி ஒவ்வொரு ராசிக்கு நம்ம பார்க்கிறோம் இல்லையா, அது போல கூட இந்த ராகுவும் செவ்வாயும் இணைகின்றதை வச்சு அவங்களுடைய பலத்தையும் பலாபலன்களையும் மொத்தத்தில் அந்த மே மாசத்துல எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் மீன ராசியிலே பிறந்தவங்களுக்கு பார்த்துருவோம். இப்போ மீனம் என்பது வந்து காலதேவனுடைய பன்னிரெண்டாம் வீடு, அதாவது கடைசி வீடு, கால் பாதங்களை குறிக்கக்கூடிய வீடு. காக சில பேருக்கு கால் பாதங்கள் பெரும்பாலானவர்களுக்கு வலு விளந்து இருக்கும், சில பேருக்கு வந்து வலு இருக்கின்ற அளவை விட அதிகமாக இருக்கும். அப்படி ஒரு வித்தியாசமாக அந்த மீன ராசியிலே பிறந்தவர்களுக்கு அந்த மாதிரி இருக்கும். பொதுவாக பெரும்பாலும் இடுப்புக்கு கீழே வந்து கொஞ்சம் சதைப்பிடிப்பு நிறைய பேருக்கு இருக்கத்தான் செய்யும். ஆக மீனம் என்பது அந்த எண்சான் உடம்பையும் தூக்கி சுமக்கின்ற பா பாதங்கள் தான் அந்த மீன ராசியை சேர்ந்தவர்கள், காலதேவனுடைய பாதங்கள் என்று சொல்லுதல். இந்த பாதமாகிய வீட்டுக்கு சொந்தக்காரன் யாரு அப்படின்னு சொன்னா குரு பகவான், வியாழன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான். அவர் உங்களுடைய ராசி நாயகன். அவர் உங்க வீட்டுக்கு ரெண்டாம் இடத்துல சூரியன், உச்சம் பெற்ற சூரியனோடு இப்போ உலாவி கொஞ்சி குலாவிக்கிட்டு இருக்கிறார். அப்படிப்பட்ட குருவை இந்த பதினொன்னாம் பன்னிரெண்டாம் இடத்துல ஏழரை சனி என்று சொல்லக்கூடிய அந்த சனி தன்னுடைய மூன்றாம் பார்வையானால் அது பார்வையிட்டு கொண்டும் இருக்கின்றார்.
இது ஒரு பக்கம் நடந்து கொண்டு இருக்கின்றது. இதுல ராகுவோடு அவர் போய்கிட்டு சும்மா போய்கிட்டு இருக்கிறவர் எதுக்கு அதை சும்மா போய்கிட்டு இருக்க, நான் கூட சேர்ந்து வாரேன் அப்படின்னு சொல்லி செவ்வாயும் இணைந்து கொள்கிறார். இந்த செவ்வாய் வந்து போர்ப்படை தளபதி, ராகு என்பவன் உளவாளி. சில சமயம் பாருங்க, இந்த உடுப்பு போட்ட காவல்துறை அதிகாரிகளுக்கும் உடுப்பற்ற சிஐடிகளுக்கும் சில சமயங்களில் வாக்குவாதம் வந்துடும், சில சமயங்களில் ஈகோ பிரச்சனை வந்துடும். ஒரு சில இடங்கள்ல ஒற்றுமையாக இருப்பாங்க, அது ஒரு பக்கம் இருக்கும். அப்ப இருக்கிற இடம் சூழ்நிலைகளை பொறுத்து ஒற்றுமையும் வேற்றுமையும் ஈகோவும் அமைகின்ற ஒரு காலகட்டமாகும். இப்ப மீனராசியில அவர் செவ்வாய் வந்து எப்படி அப்படின்னு சொன்னா, மீனராசிக்கு வந்து செவ்வாய் யோகாதிபதி தான். மீனத்தில இருக்கின்ற ராகுவும் அவர் நல்லவராகத்தான் இப்ப இருக்கிறார். ஏனென்றால் மீனம் என்பது வந்து கேந்திராதிபத்திய தோஷம் பெற்ற வீடு. அந்த வீட்டுல ராகு இருப்பதுவே ஒரு யோகம்தான். ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கும்போதுதான் சிக்கல். இந்த மீனத்திற்கு வந்து கேந்திர ஆதிபத்திய தோஷம் பெற்ற வீடு என்ற காரணத்தினால அந்த இருட்டு கிரகம் அங்கே வந்து இருந்தால், இப்ப வந்து உளவாளி மட்டுமல்ல இருட்டு கிரகம் என்றும் சொல்லலாம். அவங்களுக்கு வேலையே இருட்டில் தான் வேலை. உளவாளிகள் எப்பயுமே பகல்ல இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க, பகல்ல வே வேற வேஷத்தில் இருப்பாங்க, இரவில் வந்து சஞ்சாரம் அதிகமாக செய்து கொண்டிருப்பார்கள். ஏன்னா இரவில் தான் எல்லா சேட்டைகளும் சில மனிதர்கள் தப்பு பண்றவங்கெல்லாம் பண்ணுவாங்க. அதனால அந்த இருட்டில் வந்து அந்த உளவாளி கிரகத்தை அமைத்து விட்டிருக்கின்றார் பகவான் ஈசன். அப்படிப்பட்ட உளவாளி கிரகம் மீனத்தில் தோஷம் பெற்ற வீட்டில் போய் இருக்கிறது. தோஷத்துக்கு தோஷம் கொடுப்பது தோஷத்தை விலக்கும். அப்ப அந்த ராசி வலுவடையும். அந்த ராகு அங்கே இருக்கின்ற வரைக்கும் இந்த ஏழரை சனியை பற்றி மீனராசிக்காரங்க பயப்பட வேண்டியதில்லை. என்ன சின்ன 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 துன்பங்கள் துயரங்கள் வந்தாலும் ராகு அப்பப்போ தொடச்சு களைஞ்சு எடுத்துருவார். அப்படிப்பட்ட ஒரு தன்மை அந்த ராகுவுக்கு உண்டு. ஏன்னா தோஷத்தை விளக்கக்கூடிய பொறுப்புல அவர் இருக்கிறார். இப்படிப்பட்ட உளவாளியோடு படைத்தளபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் சேருகின்றார். இந்த படைத்தளபதி மீனராசி ஆகிய உங்களுக்கு வந்து அவர் யோகாதிபதி தான். படைத்தளபதியும் உளவாளி இப்போ ஒன்று சேர்ந்து நல்ல திட்டங்களை தீட்டிக் கொண்டு வருகின்றார். இந்த புரட்டாதி நான்காம் பாதத்துல ஃபர்ஸ்ட் பிரவேசிக்கிறார் இந்த செவ்வாய். அந்த சமயத்துல ரேவதி ஒண்ணுல தான் ராகு இருப்பார். அவர் ரேவதி ஒண்ணு தான் இருக்கிறார். இவர் பயிற்சி அடைந்து போற வரைக்கும் ரேவதி ஒண்ணு தான் இருப்பாரு. இந்த செவ்வாயினுடைய சஞ்சாரம் என்பது வந்து தொடர்ந்து அந்த ஒரு ஒரு மாதம் எட்டு நாட்களுக்குள்ள ஒரு ராசியை கடந்து செல்ல வேண்டும். அந்த காலகட்டத்துக்குள்ள பூரட்டாதி நான்கில் செவ்வாய் பிரவேசிக்கும் பட்சத்துல கொஞ்சம் வலு விழந்தே காணப்படுவார். ஏனென்றால் இந்த நவாம்சையில போய் அந்த செவ்வாய் வந்து நீசம் ஆயிடுவார். பூரட்டாதி நான்கு அப்படின்னு சொன்னா கடகராசியில போய் நவாம்ச கடகம் என்ற காரணத்தினாலே நீசம் ஆகி விடுவார். இந்த காலகட்டத்துல அந்த மீனராசிக்காரங்களுக்கு என்ன யோகங்கள் இயல்பாக கிடைக்க வேண்டுமோ அவைகள்லாம் கொஞ்சம் பிரேக்காகத்தான் இருக்கும், நடக்காது. ஆக இருபத்தி ரெண்டு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஆறு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை, அதாவது உத்திரட்டாதி ஒன்னாம் பாதம் செல்லுகின்ற வரைக்கும் அந்த இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, இருபத்தி ஆறு அந்த ஐந்து நாட்களுக்கும் அவ்வளவு பெருசாக ஒன்றும் எதையும் கொடுக்க போறது இல்லை, எதுவும் நடக்க போறதும் இல்லை. என்ன ஏழரச்சனுடைய தாக்கம் மட்டுப்படுத்தப்படும், அது ஒன்று மட்டும்தான் உங்களுக்கு விசேஷம். அதே செவ்வாய் வந்து உத்திரட்டாதி ஒன்றில் பிரவேசிக்கும் பொழுது சில நடக்கக்கூடாத அதிசயங்களெல்லாம் உங்களுக்கு நடந்துவிடும். உத்திரட்டாதி ஒன்று என்பது வந்து செவ்வாய்க்கு வந்து நவாம்ச நட்பு, சிம்மம் நவாம்ச நட்பிலே போய் உட்கார்ந்திருக்கிறார். சிம்ம ராசியில போய் இருப்பாரு. அப்ப சிம்ம ராசியில நவாம்சையில போய் இருக்கும் பொழுது இந்த செவ்வாய்க்கு வந்து கொஞ்சம் பலம் கிடைச்சிருது. இந்த பலம் கிடைக்கும் பொழுது மீன ராசியிலே பிறந்த உங்களுக்கு எதிர்பாராத நன்மைகள் நடக்க ஆரம்பிக்கும். எதிர்பாராத நன்மைகள் என்ன என்ன ஏழரை சனியில தடையாக இருந்த அந்த திருமண வாய்ப்புகள், வீடு கிரகப்பிரவேசம், இல்லை காதலன் காதலி சந்திப்புகள், இவைகள் எல்லாமே தடைபட்டு போயிருந்தது. இந்த இருபத்தி ஆறு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள் இவைகளெல்லாம் நடந்துவிடும். இந்த தாம்பத்திய சுகம் கூட ஏழரைச்சனினால சில தம்பதிகளுக்கு விடுபட்டு போயிருக்கும். அப்படிப்பட்ட தம்பதிகளுக்கு இந்த காலகட்டத்தில் ஒன்றிணைந்து ரொம்ப சந்தோஷமாக சல்லாபிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். சில பேருக்கு இந்த அந்த உத்திரட்டாதி ஒன்றில் அந்த செவ்வாய் சஞ்சரிக்கும் பொழுது சில பேருக்கு உத்தியோக வாய்ப்புகள் தேடி வரும். நமக்கு எங்க கிடைக்க போகுது என்று காத்திருந்தவர்களுக்கு, வெறு வெறுத்து போயிருந்த மீனராசிக்காரர்களுக்கு தேடி வரும். அதே போல வரனும் அந்த த தடைப்பட்டு போயிருந்த வரன் இவைகளெல்லாம் தேடி வந்து சம்பந்தம் பேசி முடிவு செய்யக்கூடிய ஒரு காலகட்டம். சில பேருக்கு வந்து எதிர்பாராத விதமான காதல் உண்டாகக்கூடிய கட்டம். இவைகள்லாம் ரொம்ப சிறப்பாக எதிர்பாராத வகையில நடந்தேறிவிடும். அது பின்ன உத்தரட்டாதி ரெண்டாம் பாதத்துல ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் உத்தரட்டாதி ரெண்டில் அந்த செவ்வாய் பிரவேசிக்கும் பட்சத்துல இந்த அதாவது வீட்டுக்கு தெரியாம சில பேர் வந்து காதலிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அவங்க வந்து உறவு கொண்டாடக்கூடிய ஒரு காலகட்டமாக போய்விடும். ஏனென்றால் இந்த கன்னி ராசியில போய் நவாம்ச கன்னியில செவ்வாய் அமரும் பட்சத்திலே அந்த இருப்பிட செவ்வாய் வீட்டை அவர் பார்ப்பார். ஆகையினால ராகுவோடு இணைந்த செவ்வாய் இந்த கள்ளத்தனமான சில வேலைகள்ல ஈடுபட வச்சிருவார்.
இது கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய காலகட்டம். இதுல இன்னொரு சமாச்சாரம் என்னன்னு சொன்னா, அந்த உத்திரட்டாதி ரெண்டை விட்டு மூன்றுக்கு போகும் பட்சத்துல இந்த எதிர்பாராத உடல் உறவுகள் நடந்தேறி, அதுவும் பெரும்பாலும் குறிப்பாக அந்த சூரிய உதயத்திற்கு பின் ஒரு ரெண்டு மணி நேரத்துக்குள்ள, அதே போல சூரியன் அஸ்தமனம் ஆன பின் ரெண்டு மணி நேரத்துக்குள்ள, இப்படிப்பட்ட வேளைகள்ல அவங்க இணையக்கூடிய ஒரு காலகட்டமாக வந்துவிடும். அப்படி வரும் பட்சத்திலே புதிய சுகத்தையும், குழந்தையே பிறக்காது என்று இருந்தவர்களுக்கு மீறி குழந்தை பிறக்கக்கூடிய ஒரு வாய்ப்பையும், அவர்கள் வந்து அரியாசனத்தில் ஏறி அமரக்கூடிய ஒரு பிள்ளைகளாக, ஒரு பட்டத்து ராஜாவாக பிறக்கக்கூடிய ஒரு அமைப்பு அந்த காலகட்டத்தில் அவர்களுக்கு கிடைக்கின்றது. அதாவது இந்த காலகட்டத்தில் தம்பதிகள் இணைந்தால், இணையும் பொழுது கூட பிறக்கின்ற பிள்ளைகள் ஒரு வித்தியாசமான வர வரலாற்று படைப்பின் படைக்கக்கூடிய ஒரு அதிசயமான பிள்ளைகளாக பிறப்பார்கள். இது எப்பொழுது உள்ள காலகட்டம். ஏனென்றால் மீனராசிக்கு ராசிக்கு உரிய நாயகன் இரண்டாம் இடத்துல உச்சக்கரகத்த சூரியனோடு இணைந்து இருக்கின்றார். அப்படி இணைந்தவரை சனி பார்த்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால இந்த வெப்ப நிலைகள் அதிகரிக்கும். சனி பார்க்கிறார் இல்லையா, உச்ச சூரியனையும் குருவையும் இணைந்து இருக்கின்ற அந்த ரெண்டு பேரையும் சனி பார்த்து கொண்டு இருக்கின்ற காரணத்தினால வெப்பத்தின் சலனம் அதிகமாகி அதனால் அந்த ஆண்கள் பெண்களுக்கு ஏற்படுகின்ற ஒரு வித்தியாசமான உறவு மேம்பாடுகள் இணைய பெற்று அதிசயிக்கத்தக்க ஒரு கரு உருவாகக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த கட்டத்தில் அந்த கரு உருவாகும் பொழுது பிறக்கின்ற பிள்ளைகள் எதிர்காலத்திலே நிச்சயமாக பட்டத்து இளவரசன், அதாவது நாட்டை ஆளக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு பிள்ளையாக பிறக்கக்கூடிய ஒரு கட்டம். ஏன்னா இந்த உச்ச சூரியனோடு குரு இணைகின்ற காலகட்டம் என்பது வந்து பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறைதான் இணைவார். அந்த பன்னிரெண்டு ஆண்டுகள்ல சில சமயங்கள் ரெண்டு தட ரெண்டு கட்டத்துல இணைவார். ஏனென்றால் குரு பயிற்சியின் போது கழிந்த வருஷம் சித்திரை மாசம், இந்த வருஷம் சித்திரை மாசம், ஆக அந்த ரெண்டு கட்டமாக சந்திக்கின்றார்கள் பன்னிரெண்டு வருஷம் ஒருக்க. இது பின்ன அவங்க வந்து உச்ச சூரியனோடு சூ இணையக்கூடிய காலகட்டம் வராது. ஏனென்றால் உச்ச சூரியன் வந்து பன்னிரெண்டு மாதங்களுக்கு ஒருக்கத்தான் அவர் வருவார். குரு வந்து ஒரு சுத்து சுத்தி முடிக்க பன்னிரெண்டு ஆண்டுகள் எடுத்துக்கொள்வார். அதனாலதான் பன்னிரெண்டு வருஷங்களுக்கு ரெண்டு டைம் அல்லங்கில் ஒரு டைம் தான் இந்த உச்ச சூரியனோடு குரு இணைகின்ற காலகட்டமாக விளங்கும். இப்படிப்பட்ட காலகட்டத்துல மீனராசி ஆகிய உங்களுக்கு, அதாவது ஆறாம் இடத்துக்காரனுடைய சூரியனும் உச்சம் பெற்றவன், ஒன்று பத்துக்குரிய வியாழனும் ரெண்டு பேரும் மேசத்திலே இணைந்து, மேசம் என்பது செவ்வாயினுடைய வீடு, அதுக்காகத்தான் உங்களை சுத்தி சுத்தி வாரு. செவ்வாயினுடைய வீட்டில தான் சூரியன் உச்சம் பெறுகிறார், குரு நட்பு பெறுகின்றார். இந்த செவ்வாய் என்ற கதாநாயகன் தான் இப்போ உங்கள் ராசியில வந்து சஞ்சரிக்கின்றார்.
ஆகையினாலே இந்த தாம்பத்திய சுகத்திலே ஒரு வித்தியாசமான ஒரு அமைப்பை பெறுகின்றவர்களாக அமைய பெற்று விடுகிறீர்கள். இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்திலும் நான்காம் பாதத்திலும் பிரவேசிக்கின்ற காலகட்டம் வரை, அதாவது உத்திரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் முடிகின்ற வரைக்கும், கிட்டத்தட்ட ஒன்பது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, கிட்டத்தட்ட அதையும் தாண்டி பதிமூன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை, எதிலிருந்து உத்திரட்டா இருபத்தாறு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல், அதெல்லாம் உத்திரட்டாதி ஒன்று, ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உத்திரட்டாதி ரெண்டில் செவ்வாய், ஐந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் உத்திரட்டாதி மூன்றில் செவ்வாய், ஒன்பது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் உத்திரட்டாதி நான்காம் பாதத்தில் செவ்வாய், பதிமூன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை அவர் உத்திரட்டாதி நாலில் தான் இருப்பார். இந்த காலகட்டங்கள் அந்த கரு உருவாகக்கூடிய, அதாவது கரு உருவாக்கும் உருவாகாமல் இருக்கக்கூடிய பெண்களுக்கு கூட கரு உருவாகிவிடும். அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு காலகட்டமாக இது அமைகின்றது. அதிலும் குறிப்பாக மீனராசியிலே பிறந்த ஆண்கள் பெண்களுக்கு மிக முக்கியமாக இந்த அருமையான ஒரு காலகட்டம் அமைகின்றது. அந்த பிறக்கின்ற பிள்ளை எதிர்காலத்தில் கண்டிப்பாக ஒரு நாட்டை ஆளக்கூடிய தகுதியிலே இருக்கும். அதிலும் இணைகின்றவர்கள் கும்பராசியில இருந்தாங்கன்னு சொன்னான், பெண்ணாக இருந்து ஆண் கும்பராசியாகவும் ஆணாக இருந்த மீனராசிக்கு பெண் கும்பராசியாக இருந்தாலும் கூட இந்த மாதிரி ஒரு அமைப்பு சித்தரிக்கப்படுகின்றது. இதெல்லாம் அந்த அணுக்கள் சம்பந்தப்பட்டவற்றில் இது வரக்கூடிய செய்திகள், சமாச்சாரங்கள், இதெல்லாம் எடுத்து உங்களுக்காக நான் மெனக்கெட்டு சொல்லிட்டு இருக்கேன். அதெல்லாம் அந்த ட்ரேஸ் பண்ணி கண்டுபிடிக்கணும், ஓலைச்சுவடிகள்ல இருந்து எடுக்கணும் இப்படிப்பட்ட கூற்று. இந்த செவ்வாயும் அந்த மீனத்துல சே இணையும் போது அங்கே யார் இருக்கிறாங்க? புதனும் இருக்கிறாரு, சுக்கிரனும் இருக்கிறார், ராகுவும் இருக்கிறார். இவர்களோடு தான் அவர் இணைகின்றார். புதன் என்பவர் உங்களுக்கு நாலு ஏழு கூடைய புதன், சுக்கிரன் என்பவன் மூன்று எட்டு கூடிய காமாந்த காரகன். சுக்கிரன் இங்கே உச்சம் பெற்று காணப்படுகிறார் உங்களுடைய வீட்டில். ஆகையினால்தான் அந்த தாம்பத்திய சுகம் வில்லங்கமான வித்தியாசமான தாம்பத்தியமாக அமையும். ஆக பத்து வருஷமா பிள்ளை இல்லாமல் இருந்தவர்கள் கூட இந்த காட்டை இணைவு வந்து கண்டிப்பாக பிள்ளையை கொடுத்துவிடும். அதுவும் ஆண் பிள்ளையாக பிறக்கும். பெண் பிள்ளையாக பிறந்தால் அதிபயங்கரமான ஒரு யோகத்துல பிறக்கும். அது இதுவரைக்கும் அப்படி இல்லாத ஒரு சூட்சுமத்துல அந்த குழந்தை பெண் குழந்தையாக பிறக்கும். ஆண் குழந்தையாக இருந்தால் பட்டத்து ராஜா மட்டும்தான், அவ்வளவுதான். பெண் குழந்தையாக பிறந்துச்சுன்னு சொன்னா கேட்கவே வேண்டாம், உலகத்தை ஆளக்கூடிய ஒரு வல்லமை பெற்றவளாக அந்த குழந்தை பிறக்கும். அல்லங்கில் தெய்வீக தெய்வீக சக்தி நிறைந்தவளாக அந்த குழந்தை பிறக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மீனராசியிலே பிறந்தவர்களுக்கு அமைந்திருக்கின்றது. ஆக இந்த வாட்டத்தை போக்குகின்ற செவ்வாயாக ராகுவோடு இணைகின்றார். அப்படி இணைகின்ற அந்த செவ்வாய் வந்து பதிமூன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ரேவதி ஒன்றில் பிரவேசிக்கின்றார். இந்த ரேவதி ஒன்றில் பிரவேசிக்கின்ற இந்த காலகட்டமானது இந்த மீனராசியிலே பிறந்தவர்களுக்கு இந்த புத்திசாலித்தனமாக சில செயல்களை ஈடுபட்டு அதிலே அச்சீவ்மெண்ட், அது யாரும் சாதிக்க முடியாத சில காரியங்களை சாதித்து காட்டக்கூடியவர்களாக விளங்க விளங்க வைப்பார் இந்த செவ்வாய்.
முன்னேற்றம் என்பது சாதாரணமாக இருக்காது. ஏழரை சனியில இப்படி ஒரு முன்னேற்றமா அப்படின்னு கேட்கக்கூடிய அளவிற்கு முன்னேற்றம் கிடு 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 மேலே ஏறும். அப்படிப்பட்ட ஒரு யோக அமைப்பை செவ்வாய் கொடுக்கிறாரு. இதெல்லாம் நமக்கு தெரியாம தான் இருந்திருக்கிறோம். மே மாசத்துல வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட மீனராசியிலே பிறந்தவர்களுக்கு நடப்பதெல்லாம் ஒரு வித்தியாசமான அதிசயமாக நம்பத்தகு நம்பத்தகாத சில செய்திகளாக நடந்தேறிவிடும். ரேவதி ஒன்றில் செவ்வாய் பிரவேசிக்கும் பட்சத்துல நவாம்சையில தனுசுல போய் உட்கார்வார். நீங்க குருவின் ஆதிக்கம் பெற்ற மீன ராசிக்காரங்க, இன்னொரு குருவினுடைய டச்சு நீங்க பெண் ராசிக்காரங்க. இதே வந்து உங்க குருவுக்கு இன்னொரு ஆண் ராசி ஒன்று இருக்கிறது, அது தனுசு. அந்த தனுசுல தான் செவ்வாய் பிரவேசிக்கின்றார். இந்த காலகட்டம் அதிசயமாக திருமணம் நடத்தி காட்டுவார் இந்த செவ்வாய். பெண்களுக்கு பெரும்பாலும் இந்த செவ்வாயை வச்சுத்தான் திருமணத்தை பார்க்கணும். ஆண்களை பொறுத்த மட்டும் குரு சுக்கிரன், பெண்களை பொறுத்த மட்டும் செவ்வாயும் சுக்கிரனையும் சேர்த்து பார்க்கணும். ஆக ரேவதி ஒன்றில் செவ்வாய் பிரவேசிக்கும் பட்சத்தில் திருமணம் நடந்தேறும், சுப மங்கள காரியங்கள் நடந்தேறும். இந்த வயதுக்கு வரக்கூடிய பெண் பிள்ளைகளாக இருந்தால் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக அந்த குழந்தைகள் நல்ல சமயத்துல பூப்படைவார்கள். இதெல்லாம் ஒரு அதிசயமான அற்புதமான சந்தோஷமான செய்திகள். இப்படிப்பட்டதாக மீனராசிக்கு அமைகின்றது. தொழிலாளியாக இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்களோட ஒரு முதலாளியாக ஆகக்கூட ஒரு வாய்ப்பை கொடுக்கின்ற வரப்போகின்றார் இந்த செவ்வாய். அது ரேவதி ஒன்றில் பதிமூன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினேழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை இந்த காலகட்டம். அது பின்ன இன்னொரு இதைவிட மகா அதிசயம் நடக்கப் போகின்றது. ரேவதி ரெண்டில் பதினேழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ரேவதி ரெண்டில் நவாம்சையில வந்து செவ்வாய் உச்சம் பெறுவார். ரேவதி ரெண்டுல வரும்போது இருபத்தொன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் அங்கே இருப்பார். உச்சம் பெற்ற நவாம்ச உச்சம் பெற்ற செவ்வாய் அதிபலத்தோடு காணப்படுபவர். ஆக இந்த காலகட்டமும் அந்த தாம்பத்தியம், திருமணம், தொழில், உத்தியோகம் இவைகள் எல்லாமே நல்ல மேம்பாடு அடையும். சில பேர் வந்து செய்வனை செய்பாட்டுக்கு முன்னெல்லாம் விழுந்திருப்பாங்க, அவங்களையெல்லாம் தூக்கி தட்டி விட்டு எழுந்து மறுபிறவி எடுக்க வச்சிருவார் இந்த செவ்வாய். அப்படிப்பட்ட யோக அமைப்பை இந்த செவ்வாய் கொடுக்க போகின்றார் மீனராசிக்காரர்களுக்கு. பெரும்பாலும் இந்த செவ்வாயோடு ராகு இணைகின்றது உங்களை பொறுத்த மட்டும், மீனராசிக்காரர்களை பொறுத்த மட்டும் ஒரு பெரிய குபேர புதையல் கிடைச்சது போல் அப்படிப்பட்ட யோக அமைப்பை கொண்டு வந்து சேர்க்கப் போகின்றார். அது பின்ன பதினேழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இருபத்தொன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை ரேவதி நட்சத்திரம் மூன்றாம் முதல்ல, அதாவது அந்த சனியோடு கூடுகிறார் நவாம்சையில கும்பத்துல போய் உட்கார்வார். அந்த காலகட்டத்தில் சனியும் சதயம் மூன்றுல தான் வச்சு உட்கார்ந்துருப்பார், வக வர்க்கோத்தமா இருப்பார். இந்த செவ்வாய் நவாம்சையில இணைகின்றார்கள். மறைமுகமாக இணைந்து தொழில் வளத்தை பெருக்கக்கூடியவராக மாறுகின்றார். அது எல்லா ராசிக்காரங்களுக்குமே. அவங்க இந்த ரேவதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்துல செவ்வாய் போகும் பொழுது அனைத்து ராசிக்காரர்களுக்குமே தொழில் வளத்தை மிகச்சிறப்பாக காட்டுவார். நம் நாட்டிலேயே அதிக உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு அளவுக்கு அந்த நாட்டையே ஒரு பெரிய செல்வந்தனாக மாற்றி காட்டக்கூடிய ஒரு அமைப்பை இந்த செவ்வாய் கொண்டு வரப்போகின்றார். அதனை அடுத்து ரேவதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் இருபத்தாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பிரவேசிக்கிறார். ரேவதி நட்சத்திரம் நான்கு என்போது செவ்வாய் வர்க்கோத்தம் பெற்று விடுகிறார். அப்பவும் ராகு ரேவதி ஒன்றில் தான் இருப்பார். இருபத்தாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல செவ்வாய் வந்து வர்க்கோத்தமம் என்றால் உச்ச பலத்தை விட அதிக பலம் உடைய கிரகமாக செவ்வாய் உருவெடுத்து விடுகின்றார். ஆக இந்த செவ்வாய் பெயர்ச்சி, மீனத்திலே செவ்வாய் பெயர்ச்சி ஆனது யாருக்கு யோகமோ இல்லையோ மீன ராசிக்காரர்களுக்கு ஜாக்பாட் அடித்தது போல். அதிலையும் குறிப்பாக தாம்பத்திய வாழ்க்கையிலையும் இல்லற வாழ்க்கையிலும் குடும்ப வாழ்க்கையிலும் எதிர்பாராத சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் அள்ளி வழங்க காத்த காத்து கொண்டிருக்கின்றார். இந்த செவ்வாயும் ராகுவும் இணைகின்ற இந்த யோகம் அருமையாக இருக்கின்றார். முதல் தரமாகவே இந்த மீனராசிகளுக்கு அருமையாக யோகத்தை கொடுக்கப் போகின்றார் என்ற செய்தி சொல்வதற்கே சந்தோஷமாக இருக்கின்றது. அந்த காற்றுள்ளபோதே தூற்றிக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.